அந்த கல்யாணம் மட்டும் லேட்டா யோசி, நல்லா இருக்குமடா, வாழ்க்கை நல்லா இருக்குமடா.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
ஆ?
எங்க போறீங்க?
சந்தைக்கு.
நானும் வரட்டுமா?
பச்சை மண்ணுப்பா நீ. சந்தைக்கு போற அண்ணே வரும்போது சண்டையோட வந்தாலும் வருவேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, இது ரத்த பூமின்னு புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறீங்க. உனக்காண்டி வீட்டுல அண்ணன் பொம்மை காரு, பொம்மை ரயிலு, ரிமோட் பிளேன் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். உட்காந்து கல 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 கலன்னு விளாண்டுக்கிட்டு இரு. தேவையில்லாம குறும்புத்தனம் பண்ணி அந்த கிழடு கட்டையில டயர்ட் ஆக்கிறாத. சொன்னதை சமத்தா கேட்டுக்கிட்டீங்கன்னா வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவேன். ஓகே?
ஓகே என்ன?
ஆ, இது புள்ள.
ம்.
பொண்ணுங்கெல்லாம் இப்ப ஆம்பளையில கிட்னாப் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? ஓகே ஓகே. அதுவும் என்ன மாதிரி ரொம்ப அழகா இருந்தா உடனே கிட்னாவா?
யார் அழகு?
Babu, snake Babu. It's me. Wow, nice smile. சரி, வச்சுட்டா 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 வச்சுட்டேன். அப்பாடா, ஒரு நாள் இதுல விட்டு பிரிஞ்சு வர்றது பெரிய பாடா இருக்குங்க. இந்தாங்க ஒன்னா ரூபா மிச்சேட்டனா காப்பி தண்ணியை குடிச்சுக்குங்க.
என்னது?
போன் பேசுற காசுங்க.
கொஞ்சம் பொறு, மிஷின் நிக்கட்டும்.
மிஷின் நிக்கிறதுக்கு எதுக்கு என்ன இருக்கு?
அறுநூத்தி ஐம்பது ரூபா.
அறுநூத்தி ஐம்பதா? என்னத்துக்கு? ஏய், அறுநூத்தி ஐம்பது ரூபாயா புள்ள இந்த போன் பேசுனதுக்கு அறுநூத்தி ஐம்பது ரூபாயா? மாப்பிள, எனக்கு அப்பயே தெரியும்டா, நான் சொன்ன நம்பருக்கு முன்னால நீ எக்ஸ்ட்ரா நம்பர் போடும் போது என்னை ஏமாத்த போறேன்னு எனக்கு தெரியும்.
யோ, அது கோன் நம்பர்யா?
கோடு நம்பரு, ரோடு நம்பரு, உன் வீட்டு நம்பர்லாம் கேட்டேன் உங்ககிட்ட.
அது போடாம எப்படியா பேச முடியும்?
நான் பேசிருக்கேன்டா, என் ஊர்ல நான் பேசிருக்கேன், இருநூறு தடவை பேசிருக்கேன்டா.
யோ, அது லோக்கல்யா?
யாரா லோக்கல்?